கோடிக்கணக்கான மக்களின், அதுவும் விளிம்பு நிலை மக்களின் கட்சியை edapadppalanisamy இன்றைக்கு குத்தகைக்கு எடுத்திருக்கிறார். அதற்கான முயற்சியில் அவர் வெற்றி பெற்றிருக்கிறார். jayalalithaவால் ரெண்டு முறை முதலமைச்சராக்கப்பட்ட, jayalalithaவின் மறைவிற்கு பிறகு முதலமைச்சராக கண்ணீர் பொழுதில் முடிசூட்டப்பட்ட, இன்னும் அதிகாரமுள்ள ஒருங்கிணைப்பாளர் என்கிற பொறுப்பில் இருக்கிறவர் இன்றைக்கு ஓரம் கட்டப்பட்டிருக்கிறார். ஒரு பொதுக்குழு எப்படி நடத்த வேண்டும் என்கிற முறையை கொஞ்சம் கூட அவர்கள் பின்பற்றவில்லை. ஒரு அத்துமீறல் AIADMKவில் நிகழ்ந்திருக்கிறது.